அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறும் செவ்வாயால் முன்னேற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு தருணமா இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. எனவே சகோதர சச்சரவுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய நிலை அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவர்களால ஏற்பட்ட வா வாக்குவாதங்கள் நல்ல முடிவிற்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேர இருக்கு. என்றைக்கோ விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது நல்ல விலைக்கு விற்பனையாகி அதிக லாபத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம பெற்றோர் வழி பிரச்சனைகள் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. முன்னோர்களுடைய சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி அடையும் விதத்தில் பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. பழைய வாகனங்கள் செலவு வைக்கின்றதே என்று கருதி புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்கு. அது மட்டுமில்லாமல் இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் குரு சுக்கிர பரிவர்த்தனை ஏற்படுதுங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அதே போல உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெறுவதால வசதி வாய்ப்புகள் பெருக இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்த இருக்கீங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. தன லாபாதிபதியான சுக்கிரன் தன வரவு வருவதற்கு வழிகாட்டுவாருங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. தொலை தூரத்தில் இருந்து வரும் அழைப்புகள் ஆதாயம் தருவதாக இருக்கும்.
நிலையான வருமானத்திற்கு வழி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகியவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவருமே உங்களுக்கு சாதகமான நிலையில வலம் வருகிறாங்க. அதனால் இக்காலகட்டம் முழுவதும் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியிலிருந்து மூன்று மற்றும் ஐந்தாம் இடங்களை பார்ப்பது விசேஷ யோக பலன்களை அளிக்க வல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பது மன நிம்மதியை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம திருமண சம திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதுவும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக இது சாதகமான ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசினியர்களுக்கு ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய மகரத்தை குரு பார்ப்பதும் மகான்களுடைய தரிசனம் கும்பமேளா அமிர்தஸ்தான பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுறுத்துது. கன்னிராசினியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் மிகவும் அனுகூலமான நிலையில சஞ்சரிப்பது விசேஷ நற்பலன்களை அளிக்கக்கூடிய யோகத்தை விளைக்குதுங்க. தற்காலிக பணிகளில் உள்ள கன்னிராசி அன்பர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசியினருக்கு வெற்றி கிடைப்பது எளிதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு செல்ல ஆவலுடன் காத்திருக்கும் அன்பர்களுக்கு பதவி நியமனம் உத்தரவு கிடைக்க இருக்குது. மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடைய பாராட்டுதல்கள் கிடைப்பது பணிகள்ல மேலும் உற்சாகத்தை மேம்படுத்தும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், சூரியன், குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக நாயகர்கள் தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிக்கமும் தொடர்பும் உண்டுங்க. இவர்கள் அனைவருமே இத்தருணங்கள்ல உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குது. கூட்டாளிகள் ஆதரவு தருவாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர்படுத்தி கொள்ளலாங்க. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒத்துழைப்பு திட்டம் கையெழுத்தாகும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கன்னி ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே வாய்ப்புகளை பெற்று தருவாருங்க. சுக்கிரனும் செவ்வாயும் புதனும் அனுகூலமாக இருப்பதால எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே லாபம் கிடைக்குங்க. சூரியன் சற்று அனுகூலமாக இருப்பதால அரசாங்க ஆதரவு கிடைக்க இருக்கு. திரைப்படத்துறையினர், நடிகர்கள், நடிகையர், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியவர்களுக்கு லாபகரமான ஒரு தருணமாகவும் இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன், ராகு மற்றும் செவ்வாய் ஆகியோர் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் மறைமுக அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன், ராகு மற்றும் செவ்வாய் ஆகியோர் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் மறைமுக சூழ்ச்சிகள் உருவாகி கொண்டிருக்குதுங்க. சிரித்து சிரித்து பழகும் நண்பர்களே உங்களுக்கு எதிரிகளாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரும் கல்வித்துறைக்கு அதிபதியுமான புதன் உங்களுக்கு ஆதரவாக இந்த தருணம் முழுவதுமே சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகள்ல உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று உயர இருக்கீங்க. நற்குணங்கள் அமைந்த சக மாணவ மாணவியர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பலருக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி படித்து வரும் மாணவ மாணவியர் குறித்த காலத்தில் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை முடித்து வெற்றி காண இருக்கீங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ராகு இருவரும் அனுகூலமற்று சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்திருந்த விலை கிடைப்பது சந்தேகம்தாங்க. ஒரு பக்கம் சந்தை விற்பனையில் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது மற்றொரு பக்கம் நிதி நிறுவனங்களும் ஒத்துழைப்பு மறுப்பாங்க. அது மட்டும் இல்லாம உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் நிலைமையை சமாளிக்க வேண்டுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஒருவரே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். சுக்கிரனால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்ப குடும்ப நிர்வாகத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதால சமாளிப்பதில் சற்று சிரமம் ஏற்பட்டாலும் அதற்கு தகுந்தாற்போல் ஏதாவது ஒரு வகையில் பணவரவு இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது காலையில் அபிராமி அந்தாதியும் மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் சொல்லி வந்தார் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.